3 டன்னு வெடிபொருளை பறிமுதல் பண்ணதாங்க. எங்க அப்படின்னா அந்த உயிர் காக்கிற மருத்துவமனையில இருக்கக்கூடிய டாக்டர்கள் கிட்ட இருந்து உயிர் எடுக்கக்கூடிய இந்த ஒரு வெடிபொருளை. இந்த 3 டன் வெடிபொருள் அப்படின்றது எங்கே இருந்து வந்திருக்கும் அப்படின்னு சந்தேகிக்கும் போது ஒருவேளை துருக்கியா இருக்குமோ அப்படின்ற மாதிரியான ஒரு அனுமானங்கள் எழுப்பப்படுது. ஏன்னா விசாரணை செய்யப்பட்ட நபர்கள் வந்துட்டு துருக்கிக்கு போயிருக்காங்க. அதாவது இந்த உமர் அப்படின்றவர், இந்த கார் வெடிக்கும் போது உயிரிழந்தாதான் நம்பப்படுற உமர் நபி அப்படின்றவரும் முசமில் அப்படின்றவரும் துருக்கிக்கு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பாஸ்போர்ட்டை ரெக்கவரி பண்ணதுல என்ஐஏ வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த கேஸை என்ஐஏ கிட்ட ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அப்போ இப்பேற்பட்ட ஒரு திடுக்கிடும் தகவல் வந்து வந்திருக்கு. இது சார்ந்த விசாரணை அப்படின்றதும் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த முசமில் அப்படின்றவர் கொடுத்த ஒரு விஷயம் வாக்குமூலம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான வாக்குமூலங்கள்லாம் நேஷனல் மீடியால ரிப்போர்ட் ஆயிட்டு இருக்கு. அது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தாக்குதலை நாங்க தீபாவளிக்கு திட்டமிட்டிருந்தோம், ஆனா தீபாவளிக்கு எங்களால நடத்த முடியல, அதனால நாங்க அந்த பகுதியை ஜஸ்ட் சுத்தி பார்க்கலான்னு வந்தோம். அந்த டைம்ல எங்களால் அப்ப பண்ண முடியல, ஆனா அது இப்போ வெடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதோட மட்டும் இவர் நிறுத்தல. ஜனவரி 26ஆம் தேதி, அதாவது 2026 ஒட்டுமொத்த நாடுமே சந்தோஷமா இந்தியாவினுடைய அந்த குடியரசு தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது இதே மாதிரி ரெட் ஃபோர்ட்டுக்கு பக்கத்துல நாங்க ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்த்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம் அப்படின்ற மாதிரியும் இந்த முசமில் கிட்ட இருந்து எடுக்கப்படக்கூடிய தகவல் வந்திருக்கிறதா நேஷனல் மீடியாலலாம் ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த முசமில் அப்படின்றவர் இதோட மட்டும் நிப்பாட்டல, இவரும் இந்த உமர் அப்படின்றவரும் துருக்கிக்கு போனது என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க இவங்களோட ரியல் பாஸ்போர்ட்ல தான் போனாங்களா, இல்லைன்னா ஏதாவது ஃபேக் பாஸ்போர்ட் கிரியேட் பண்ணி துருக்கிக்கு போனாங்களா, இவங்க துருக்கிக்கு போய் யாரை மீட் பண்ணாங்க, இவங்களுக்கு துருக்கியிலிருந்து வெடிபொருட்கள் கிடைச்சதா இல்லைன்னா பணம் கிடைச்சதா, இந்த 2900 வெடிபொருளும் பறிமுதல் பண்ணாங்களா, இந்த வெடிபொருள் ஒருவேளை துருக்கியிலிருந்து வந்திருக்கலாமா, இல்லை இதை வாங்கக்கூடிய பணம் அப்படின்றது இவங்களுக்கு துருக்கியிலிருந்து வந்திருக்கலாமா அப்படின்ற கோணத்திலையும் என்ஐஏ விசாரிக்கிறதா தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இப்படி இந்த மாதிரியான தகவல்கள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கும்போது இந்த துருக்கி அப்படின்ற நாடு ஆபரேஷன் சிந்தூர்ல Pakistan உக்கு எந்த அளவுக்கு உதவுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அவங்களுடைய போர் விமானம் Pakistan உக்குள்ள வந்து தரையிறங்குச்சு. ஆபரேஷன் சிந்தூர் போயிட்டு இருக்கும்போது அவங்களுடைய அந்த போர் கப்பலுமே வந்துச்சு. ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது நாங்க நட்பின் அடிப்படையில வந்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லைன்னா ஒரு போர்க்கப்பல் வந்தா அதை India அடிச்சிடும் அப்படின்றது உண்மை. இந்த மாதிரியான ஒரு ஆப்ரேஷன்லாம் போயிட்டு இருக்கும்போது ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லி சமாளிச்சாங்க. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம், கிட்டத்தட்ட 3 டன் வெடிப்பொருளை இந்தியாவுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு துருக்கியின் கைகள் உதவி இருக்குமோ அப்படின்ற கோணத்திலையும் இப்ப விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா துருக்கி, அசர்பைஜான் மாதிரியான நாடுகள்லாம் ரொம்ப வெளிப்படையா பகல்காம் அட்டாக்கும் ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும்போது மனசாட்சியே இல்லாம Pakistan உக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
அப்படி இருக்கும்போது இதுல அவங்க Pakistan கூட நின்றிருந்தாங்க அப்படின்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. உலக அரங்கில் அவங்க முகத்திரையை வேணா கிழிக்கலாம், ஆனா அவங்க தொடர்ந்து Pakistan உக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டை இதுக்கப்புறமும் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க India க்குள்ள இந்த மாதிரியான நாசகரமான வேலைகளை செய்யறதுக்கு. இந்த 2900 கிலோ பறிமுதல் பண்ணும்போது இந்த முசமில் ஷக்கீல் அப்படின்றவரை கைது பண்ணாங்க. இவரும் இந்த கார் வெடிப்புல உயிரிழந்ததா நம்பப்படுதில்ல உமர் நபி. இன்னும் அது வந்து நிரூபிக்கப்படலை, அதாவது வந்துட்டு ஊர்ஜிதப்படுத்தப்படலை. ஆனா இவர் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அனுமானத்திலே தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த உமரும் இந்த முசமிலும் ஒரே ஹாஸ்பிட்டல், அதாவது அல்ஃபலால ஒர்க் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான தகவலும், இவங்க ரெண்டு பேருக்குமே லிங்க் இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவலும் இப்போ நேஷனல் மீடியால ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து என்ன அப்படின்னா அந்த அல்ஃபலா ஹாஸ்பிட்டல்னு சொல்லப்படுதுல, தொடர்ந்து ஆல் ஐசான் அல்ஃபலா அப்படின்ற மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலை சுற்றியே இந்த கான்ஸ்பிரசி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல்ல மிகப்பெரிய அளவுல என்ஐஏ ரைடு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் வருது. அதை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர்ல கூட கிட்டத்தட்ட 1500 இடங்களுக்கும் மேல இந்த மாதிரியான ரைட்ஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லுதாங்க. இந்த நிலைமையில பூட்டானுக்கு போயிட்டு இருந்த India பிரதமர் நாடு திரும்பி இருக்காரு. இந்த மாதிரியான குண்டு வெடிப்புல பாதிக்கப்பட்டவங்க, அதையும் தாண்டி உயிரிழந்தவங்க, இந்த மாதிரியானவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல சந்திச்சு அவங்களுக்கான அந்த ஒரு ஆறுதலையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. அமித்ஷா, India வினுடைய ஹோம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த India வினுடைய இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இவங்களினுடைய இந்த கோரமான பார்வையிலிருந்து யாராவது தப்பு பண்ணா ஒருத்தர் கூட தப்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எங்களுடைய முழு கோபத்தையும் நாங்க காட்டுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையுமே இப்ப கைதானவங்க, கைதாக போறவங்க, ஒருவேளை இந்த ஜெய்ஷ் இ முகமது Pakistan உக்கெல்லாம் இது கூட தொடர்பு இருக்கு அப்படின்றத ஆதாரபூர்வமா India உறுதிப்படுத்தினாங்க அப்படின்னா, இந்த நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்காங்க Pakistan வந்துட்டு மேல India போர் தொடுத்துருமோ அப்படின்ற மாதிரி. நிறைய பேர் இது ஒரு நல்ல சான்ஸு, Pakistan ஐ மிகப்பெரிய அளவில் தாக்கி அழிக்கணும் அப்படின்ற மாதிரியும் நினைக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் Pakistan ல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபெயில்டு மார்ஷல் நேற்று இதே மாதிரியான ஒரு பேட்டர்னை அங்கே நடத்தி அதுக்கு காரணம் India அப்படின்னு குற்றம் சாட்டினாங்க. அது சம்பந்தமான வீடியோவையும் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இது மாதிரியான தகவல்கள் இப்போ இந்த கார் வெடிப்பு சார்ந்து ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு. தீபாவளி, ரிப்பப்ளிக் டேன்னு எவ்வளோ ஒரு கொடூரமான எண்ணம் இருந்தா இந்த மாதிரியான சந்தோஷமான நாட்கள்ல ஒரு துக்கமான நிகழ்வை நிகழ்த்தலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் அவங்களுக்கு வரும் அப்படின்னு சத்தியமா நம்மளால யோசிக்க கூட முடியல. இது சம்பந்தமான தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு ஹைப் பண்ணுங்க. அப்பந்தான் இந்த மாதிரியான வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்மளுடைய வீடியோ சஜஸ்ட் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணும். ஜெய் ஹிந்த்.